வசதி இருப்பவர்கள் உம்ரா செய்கிறார்கள், வசதி இல்லாதவர்கள் சதக்காவாக கிடைக்கும் பணத்தை வைத்து உம்ரா அல்லது ஹஜ்ஜி செய்யலாமா அப்படின்னு கேக்குறாங்க. முதல் விஷயம், ஹஜ்ஜியா இருக்கட்டும் உம்ராவா இருக்கட்டும், இது ரெண்டுமே அவரவர்களுக்கு சக்திக்குட்பட்டு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஹஜ்ஜி என்பது நமக்கு ரெண்டு வகையான தகுதி படைச்சா மட்டும்தான் ஹஜ்ஜி செய்ய முடியும். பொருளாதார வசதி இருக்கணும், உடல் ஆரோக்கியம் இருக்கணும். பொருளாதார வசதி நிறைய இருக்கு, ஆனா உடல் சுகம் இல்லை, நம்மளால நடக்க முடியாது, நம்மளால போக முடியாது அப்படின்னா உங்க மீது அது கடமையே இல்லை. பொருளாதார காசு இருந்தாலும் உடல் சக்தி இல்லைன்னா கடமை இல்லாம போயிடும். பொருளாதார சக்தியும் உடல் சக்தியும் இருந்து உங்கள் மீது அது கடமையாக்கப்பட்டால் தான் நீங்க போகணுமே தவிர, நமக்கு பொருளாதாரமும் இல்ல, உடல் வசதியும் இல்ல, நான் ஜகாத்து பணத்தை வைத்து நாம ஹஜ்ஜி செஞ்சு செய்யணும்ன்ற கட்டாயம் இருக்கான்னு பார்த்தா அப்படி எந்த கட்டாயமும் இல்லை. உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை நீங்க அதை வச்சு என்ன தேவையோ நீங்க அதை பூர்த்தி பண்ணிக்கலாம். அதுல கட்டாயமாக நீங்கள் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்ற எந்த கடமையும் இல்லை அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்க. அடுத்து உம்ரா. உம்ரா என்பது எப்படி செய்யலாம்? உபரியாக செய்கிற வணக்கம், சுன்னத்தான வணக்கம் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கடமையெல்லாம் நமக்கு பட்டியல் போட்டாங்க. எதெல்லாம் கடமை? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, இது எல்லாமே கடமை தான். சுன்னத்தான தொழுகைன்னு சில தொழுகையில ஒவ்வொரு பத்துக்கு பிறகு சொல்லி தந்திருக்கிறாங்க. ஃபஜ்ருக்கு முன்னாடி, அசர் லோகருக்கு முன்னாடி, பின்னாடி, அசருக்கு முன்னாடி, இப்படி மகரிப்க்கு முன்னாடி, இப்படி தொழுகிறோம்ல, இது எல்லாம் சுன்னத்தான தொழுகை. இந்த தொழுகை எல்லாமே தொழுதான் நம்ம கூடுதல் நன்மை, தொழுதான் நம்முடைய பாவ மன்னிப்பு கூடுதலா கிடைக்கும், தொழுதான் நம்முடைய பாவங்கள் நாளை மறுமையில ஜாஸ்தியா இருந்தா இந்த தொழுகை வச்சு அல்லாத குறைக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி நம்முடைய எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக செய்கிற வணக்கத்தின் மூலமாக அல்லாஹ்விடத்துல நமக்கு லேசா சொர்க்கம் போறதுக்கான வாய்ப்புக்காக இந்த உபரியான வணக்கங்கள் அனைத்தையும் நம்ம செஞ்சு வச்சுக்கணும். இது சுன்னத்தான வழிமுறை. அந்த வகையில உங்களுக்கு ஹஜ்ஜிக்கு போறதுக்கும் கடமை இல்லைன்னும் போது உம்ரா செய்யணும் என்ற கடமையும் உங்கள் மீது கிடையாது. அது சுன்னத்தானதுதான். ஆனால் உம்ரா செய்யற அளவுக்கு நமக்கு வசதி இருக்கு, பணம் கிடைச்சிருக்குது, அதை வச்சு நம்ம போலாமா? தாராளமா போலாம். அந்த காசை வச்சு நீங்க போகலாம். உங்களுக்கு யாராவது உதவி செஞ்சிருக்கிறாங்க, அதை வச்சு நீங்க ஏதாவது போய் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. நமக்கு ஒரு ஆள் எந்த தேவையும் இல்லை, நான் பெருசா செலவு பண்ற ஆள் இல்ல, ஒரு ஆள் ஹெல்ப் பண்றாங்க, அவங்களுடைய உதவி மூலியமா போய் உம்ரா செய்யலாமா? தாராளமா செய்யலாம், குற்றமெல்லாம் இல்ல. ஆனா செஞ்சாகணுன்ற கட்டாயம் இருக்கா? கிடையாது. உங்கள் மீது வசதி இல்லாதவர் மீது உம்ரா செய்யணும்ன்ற கட்டாயம் இல்ல, ஹஜ்ஜி செய்யணுன்ற கட்டாயம் இல்ல. ஒருவேளை யாராவது உதவி செய்து உங்களை உம்ராவோ ஹஜ்ஜோ செய்ய வைத்தார் என்றால் நீங்கள் தாராளமா அதுல பங்கெடுக்கலாம், மார்க்கத்துல குற்றம் இல்லை. ஆனால் செய்தாக வேண்டும் என்ற எந்த கட்டாயம் நம் மீது இல்லை. அதை புரிஞ்சுக்கிடுங்க. இதெல்லாம் வந்து ஒண்ணு சுன்னத்தானது, காசு காசு எக்ஸ்ட்ரா இருந்தா விரும்பினா அதை போய் செய்யலாம். இன்னொரு கடமையானது, நம்மளே காசு இல்லாம கஷ்டப்படுறோம், நமக்கே ஒரு ஆள் ஜகாத் கொடுக்குறாங்கன்னா நம்முடைய அடிப்படை தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். அதுல நீங்க சம்பாதிச்சீங்க, அதோட கொண்டு பரக்கத்தாயி நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உம்ரா ஹஜ்ஜி எல்லாம் செய்யலாம். இல்ல வாய் நாங்க இன்னும் பெரிய பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் சாப்பிட்டு இருக்கேன், உறவுக்காரங்க இருக்காங்க, தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்க எனக்கு கொடுக்குற காசை வச்சு நான் போலான்னு ஆசைப்படுறேன்னா நீங்க போங்க. ஆனா உங்க கடமை நிறைவேறிந்தா அது ஆகாது.
நீங்க செஞ்சுட்டு வந்த நன்மை கிடைக்குமே தவிர நமக்கு நல்லா கடமையாக்கி நான் போய் செய்யறல்ல அந்த கடமை நிறைவேற்றினதாக அது ஆகாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டா நமக்கு இந்த உம்ரா ஹஜ்ஜி சதக்கா சக்காத்தை வாங்கி செய்யலாமா கூடாதான்ற அந்த புரிதல் உங்களுக்கு ஏற்படும் இன்ஷா அல்லாஹ்.